Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு pakistan இந்தியாவை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இவங்க பண்ண காமெடிக்கெல்லாம் எல்லையே கிடையாது. தோத்து போன ஒரு போருக்கு வெற்றி கொண்டாட்டங்கள்லாம் பண்ணி, ரேலியெல்லாம் பண்ணி, அதுக்கு நிறைய செலவு பண்ணி, அதன் பிறகு அந்த தோல்வியை பெற்று தந்த இராணுவ தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல்ன்ற பதவி உயர்வை கொடுத்துட்டு, அந்த ஆள் அந்த ஃபீல்டு மார்ஷலுக்கு உண்டான அந்த பேட்டன் எடுத்து கையில் எடுத்துட்டு இப்போ பந்தாவை சுத்திட்டு இருக்காப்புல. ஸோ ஓகே, இப்போ அவங்க அடுத்த என்ன நகர்வு அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். நம்ம தரப்புல இருந்து ரொம்ப தெளிவான 3 மெசேஜ் போயிருக்கு. operation sindoor பாஸ் தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. மியூசிக் நீங்க திரும்ப வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பழையபடி பயங்கரவாத செயல்கள்லாம் பண்ணுங்க. பயங்கரவாத செயல்கள் அப்படின்றது it's act of war. இனிமே இந்தியா பொறுத்துட்டு இருக்காது. எங்க வேணாலும் உங்களை வந்து எங்களால தாக்க முடியும் அப்படின்ற மெசேஜ். வர்த்தகம், ட்ரேடு எதுவுமே கிடையாது. உங்க கூட பேச்சுவார்த்தை எதுவுமே கிடையாது. தண்ணீர் வேணும், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நிறுத்தி வச்சது நிறுத்தி வச்சது தான். அது தண்ணீர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ முதல்ல தீவிரவாதிகளுக்கெல்லாம் ஒரு வழியை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வா. kashmir ஐ பத்தி நீ பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. பிஓகேவை நீ எப்ப ஹேண்டில் பண்ண போற, இதை பத்தி தான் நாங்கள் பேச போறோம். ஸோ இது இந்தியாவுடைய ஸ்டாண்டு. pakistan கொஞ்சம் கொஞ்சமா அந்த பம்பி பதுங்கி இவங்க ஒரு இது கொண்டு வராங்க. கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு இவங்களுடைய குளோபல் இமேஜ். மிச்ச மீதி கொஞ்சம் பெரிய லெவல் இமேஜ்லாம் கிடையாது. மிச்ச மீதி இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான இதில் தான் இருக்கிறாங்க. மைக்கேல் ரூபின் ஒரு ஃபேமஸ் ஜியோபொலிட்டிக்கல் கமெண்டர், அவர் சொல்றது வந்து terror addicted pro China regime. இதுதான் pakistan உடைய டெஃபினேஷன். பயங்கரவாதத்தோட ஒரு அடிக்ஷனாகவே வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு china வுடைய கைப்புள்ள அப்படின்றத அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, pakistan துணை பிரதமர் இஷாக் தாரை china கூப்பிடுறாங்க. அந்த விமானத்துல போய் இறங்கும் போது ரெட் கார்பெட் எதுவுமே கிடையாது. ஒரு ஜூனியர் லெவலில் இருக்கக்கூடிய சீன அதிகாரியை கூப்பிட்டு ரிசீவ் பண்ணாங்க. பேசிக்கலா ஒரு இன்னொரு நாட்டுக்கு ஒரு கிளர்க்கு போனா என்ன பண்ணுவாங்களோ ஒரு இதுல இருந்து அந்த மாதிரியான வரவேற்பை தான் இவங்க வந்து கொடுத்தாங்க. ஒரு துணை பிரதமருக்கு உண்டான எந்த விதமான ஒரு வரவேற்புமே இல்லை. வந்த பிறகு இவர் பிரீஃப் பண்றாரு என்ன பண்ணோம் அப்படின்ட்டு. இப்ப என்ன இஷாக் தார் சொல்றது என்னன்னா, தீவிரவாதம் இங்க பயங்கரவாதம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு உண்மைதான். ஆனா இதுக்கெல்லாம் நாங்க காரணம் கிடையாது, இம்ரான் கானும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும் தான் காரணம். குறிப்பா இம்ரான் கான் தான் காரணம். அதனாலதான் இவ்வளோ பயங்கரவாதம் அப்படின்றது இன்னைக்கு pakistan ல இருக்கு. நாங்க இனிமே எந்த நாட்டுக்கு எதிராகவும் பயங்கரவாதிகள் எங்க நாட்டை பயன்படுத்துறதுக்கு விட மாட்டோம், அதுக்கு நாங்க ஷூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்ற ரெண்டு வார்த்தை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது இவங்க எப்பயுமே பண்ணிட்டு இந்த வேலையை பண்ணுவாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா pakistan ஓட மண்ணை எந்த விதமான ஒரு பயங்கரவாத நடவடிக்கைக்கும் நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம், இது ரெண்டாவது டைலாக்.
அதன் பிறகு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. குளோபல் டெரரிசம் இண்டெக்ஸ் அப்படின்றது சர்வதேச ஒரு அமைப்புடைய ரேட்டிங். இதுல உலகத்திலேயே அதிகமா தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல pakistan இருக்கு. சீக்கிரம் முதல் இடத்துக்கு வந்துருவாங்க. ஆனா ஈராக் இன்னைக்கு அது இருக்கக்கூடிய நிலைமை, அந்த நாடு இருந்த ஒரு காலத்துல நல்லா இருந்த நாடு இன்னைக்கு அது எல்லா உலக சக்திகளும் போய் பண்ணதுனால அந்த இடம் மோசமா இருக்கு. பாகிஸ்தானை நம்ம அபிஷியலாவே டிக்ளேர் பண்ணலாம், வெகு விரைவில் அதுல வந்துருவாங்க. அதே மாதிரி பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ், பயங்கரவாதத்துக்கு துணை போகக்கூடிய நாடுகளுக்கு அந்த கிரே லிஸ்ட்ல வைப்பாங்க. எத்தனை முறை கிரே லிஸ்ட்ல வந்திருக்காங்கன்னு பாருங்க. 3 முனை, 2008 to 10, 2012 to 15, 2018 to 20. இதனாலதான் இவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது இன்னைக்கு கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில இவங்க இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அடுத்தது உலகத்தோடைய ஒரு டெரர் ஃபேக்டரியா எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க pakistan தான் சொல்லுவாங்க. இதுல காமெடி என்னன்னா, இவங்களுடைய பிரதமர் shehbaz sharif சொன்னது, இப்போ இந்த ஆபரேஷன் புன்யான் அல் மர்சூஸ் இதற்கு பிறகு பாகிஸ்தானுடைய பாஸ்போர்ட்டை பார்த்தா உலக மக்கள் அவ்வளவு மதிக்கிறாங்க, எங்க போனாலும் பாகிஸ்தானுக்கு வரவேற்பு இருக்குன்ட்டு. நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பாகிஸ்தானர்களுக்கு என்ன மதிப்பு இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உள்ளூர்ல இருக்கவங்க நீங்க அதை பார்த்து ரசிங்க. அவங்க இப்போ வெளியில இருக்கக்கூடிய நம்ம மக்கள் சொல்றாங்க அப்படின்ற போது அது உண்மையான இதுதான் அவங்க சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு நாடுகள் ரொம்ப சார்பா நமக்கு நின்று இருக்காங்க. நம்பர் 1 அப்படின்றது இஸ்ரேல், எப்பயுமே துணை நின்று இருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஜப்பான். இப்போ pakistan பிரதமர், துணை பிரதமர் பேசணும் பேசணும். pakistan பிரதமர் என்ன சொல்றாருன்னா, ஒரு காம்போசிட்டா எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு அமைதி பேச்சுவார்த்தை வேணும், நாங்க ரெடியா இருக்கோம், அதை ஒரு நியூட்ரல் இடமா சவுதியில வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அமைதி பேச்சுவார்த்தை நம்ம கேட்கவும் கிடையாது, உங்ககிட்ட பேசவே மாட்டோம் அப்படின்றத சொல்லி செருப்பால் அடிச்சும் புரிய வச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்க வந்து காம்போசிட் டைலாக் அப்படின்றது என்னன்னா, kashmir ஐ பத்தி நம்ம பேசணும், kashmir ஐ பத்தி பேசணும். அந்த kashmir மேல இருக்கக்கூடிய இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பைத்தியக்காரத்தனமான காதல் தான் நீங்க நாட்டை கொண்டு வந்து இங்க விட்டுருக்கு. இப்போவும் அந்த புத்தி மாறல. ஓகே, நாங்க பயங்கரவாதத்தை நிறுத்துறோம், அஃபீஸை தான் ஹேண்ட் ஓவர் பண்றோம், மசூத் அசாரா ஹேண்ட் ஓவர் பண்றோம், எல்லாத்தையுமே டிஸ்பேண்ட் பண்றோம், அப்படி எதுவுமே கிடையாது. அமைதி பேச்சுவார்த்தை வேணும், எல்லாத்தையும் பத்தியும் பேசுவோம். அதுக்கு நம்ம இந்தியா pakistan நேரடியா பேசிக்க வேணாம், நம்ம வந்து வெளியில போய் சவுதியில போய் உட்காந்து பேசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சவுதியில போய் பஞ்சாயத்து பண்ணா இவங்களுக்கு அங்க ஏதோ ஒரு இது இருக்குன்ட்டு. ரெண்டாவது அரபு நாடுகளுக்கு இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க பேச்சுவார்த்தைக்கு ரெடிப்பா, இந்தியா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்தியா தான் எங்களை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வரதுக்கு. இப்போ இந்த மே 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி கேலப் ஒரு சர்வதேச நிறுவனம், சர்வே அப்படின்றதுல நம்பர் 1 நிறுவனம். நம்ம ஊர்ல பண்ணக்கூடிய சர்வேஸ் எல்லாம் அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப ஜென்யூனா ஒரு ஆத்தென்டிக்கா அவங்க பண்ணுவாங்க. அவங்க 12ஆம் தேதியில இருந்து 18, அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான்ல ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வேல பாகிஸ்தானுடைய மக்களோட மனநிலை என்ன அப்படின்றத பாருங்க. இந்த I love Pakistan, I am sorry Pakistan, இந்த கேங்கு இப்ப இந்த மக்கள் ரெண்டு பேர் முன்னாடி மைக்கை நீட்டிட்டு பாகிஸ்தான்ல இருக்கவங்களாம் ரொம்ப நல்லவங்கப்பா, நம்ம மக்களை ரொம்ப விரும்புறாங்க, இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவான ஃபேக்ட் பேஸ்ட் சர்வே, இப்ப எடுத்த சர்வே என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானை நம்ம தனி நாடா பிரிச்சு கொண்டு வந்தது, அதாவது இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு தனி நாடா பிரிச்சு கொண்டு வந்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி, டூ நேஷன் தெரியும், நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாது, நமக்கு தனி நாடு பிரிச்சு வந்ததுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் 86% பாகிஸ்தானியர்கள் நம்புறாங்க. இதுல படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஸோ அந்த நாட்டோடைய மைண்ட் செட் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஃபர்ஸ்ட் சர்வேயோட ரிசல்ட் இருந்தே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆப் சிந்தூர், இப்ப இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் பதட்டத்தை எப்படி தணிக்கலாம் அப்படின்றது போது, இல்ல வர்த்தகத்தை அதிகரிங்க, அப்பதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தணியும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 50% பாகிஸ்தானியர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது இந்தியா மேல உள்ள பாசம்னாலேயோ இல்ல உண்மையா இங்க ஒரு மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்ற வருத்தத்தினாலேயோ இல்ல குற்ற உணர்வுனாலேயோ கிடையாது. அங்க சோத்துக்கு இங்க சிங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்தியா கூட வர்த்தகம் பண்ணா இவங்களுக்கு காசு வரும். ஸோ இவங்களோட மக்களோட மைண்ட் என்னன்னா, வர்த்தகத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும், நம்ம எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி இது பண்ணிக்கலான்ட்டு. ஸோ 50% பாகிஸ்தானியர்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவுடைய வர்த்தகத்தை தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்ட்டு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு 35% இல்ல kashmir ஐ முதல்ல பேசணும், நாங்கள் சோத்துக்கே வழி இல்லாமல் பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் செத்து முடிஞ்சாலும் பரவாயில்ல, 35%ன்றது பாகிஸ்தானியர்கள் kashmir ஐ ஃபர்ஸ்ட் ரிசால்வ் பண்ணிட்டு தான் இந்தியா பாகிஸ்தான் உறவு சரியாகும் அப்படின்னு. அடுத்தது இந்த இயல் இசை நாடகம் கேங் அங்கேயுமே நிறையா இருக்காங்க. இந்த கிரிக்கெட்டு, இயல் இசை நாடகம் இந்த கேங்ஸ் இருக்கு பாத்தீங்களா. ஸ்போர்ட்ஸ் 48% இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாடணும், 35% வந்து விளையாடக்கூடாது. எஜுகேஷன் இந்தியாவில் படிக்க போகணும், இந்தியாவுக்கு வீசா வாங்கணும் அப்படின்னு சொல்லி 44%, 35% வந்து போகக்கூடாது. கலாச்சாரம், பாலிவுட் திரைப்படங்கள் அவங்க நடிக்கணும், கலாச்சாரம், இயல் இசை நாடகம் இந்த கேங்கு பார்த்தீங்கன்னா 40% பாகிஸ்தான்கள் வேணும் அப்படின்றாங்க, 35% வேணாம் அப்படின்றாங்க. ஸோ ஏன் கிரிக்கெட் கூடாது? நான் கிரிக்கெட்டுக்கு எதிரானவர்கள் யாருமே கிடையாது இங்க. அது ஒரு லவபிள் கேம், எல்லாருமே இந்தியாவுடைய பொழுதுபோக்குவான ஒரு கேம் தான் அது. ஆனா இந்த ஃபீலிங்கை நம்ம அங்க கொடுத்தோம்னா கிரிக்கெட் விளையாடுறோம்னா 50%, இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் விளையாண்டாங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 50% மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் உறவு நல்லா தான் இருக்கு, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி கலாச்சாரம், அங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் இங்க வருது, இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் அங்க போகுது, 40% எல்லாம் கரெக்டு தான்ப்பா இந்தியா பாகிஸ்தான். ஏன்னா அவங்களோட புரிதல் அவ்வளவுதான். நம்ம ஊர்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு புரிதலே இப்படிதான், கிரிக்கெட் விளையாண்டா இது விளையாண்டா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு எதிரி நம்மளை இந்த அளவுக்கு ஒரு மோசமான தாக்குதலை செஞ்ச பிறகு, அது இத்தனை வருடமா தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு எதிரிக்கு 3 யுத்தங்களை நம்ம கிட்ட வைத்து முன்வைத்த எதிரிக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், இது எல்லாத்தையும் விட்டுருங்க. நேத்து ஒரு இண்டிகோ விமானம் டெல்லியில இருந்து ஸ்ரீநகர் போகுது. டெல்லியில நம்ம ஆலங்கட்டி மலைன்னு சொல்லக்கூடியது அன்சீசனலா ஜெனரலா மே மாசம் வெயில் இருக்கும், திடீர்னு மழை பெய்யுது, பயங்கரமா இடி அடிக்குது, மின்னல் அடிக்குது. ஸோ இந்த விமானம் பிர்பஞ்சால கிராஸ் பண்ணி போகும்போது கடுமையான டர்புலன்ஸ் ஆகுது. இந்த விமானம் கிட்டத்தட்ட கீழே விழக்கூடிய நிலைமைக்கு மக்கள் எல்லாம் உயிர் பீதியில கத்தி, நிறைய பேருக்கு பல்லு உடைஞ்சு, மூக்கு உடைஞ்சு, உடம்பெல்லாம் முகமெல்லாம் ரத்தமாகி பைலட்டுகளாலேயே மேனேஜ் பண்ண முடியாம, அப்ப அந்த பிர்பஞ்சால் ரேஞ்சை மேற்கு வடமேற்கா பைபாஸ் பண்ணி பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸுக்கு கொண்டு போயிட்டா இந்த விமானம் சேஃப் ஆயிரும். இதுக்கு இது வந்து ஒரு எமர்ஜென்சி கால், நம்ம வேணும்னு அவங்க இதுக்குள்ள போக விரும்பல, அது வேற விஷயம், போகணும்னு தேவையும் இல்லை. ஒரு எதிர்பாராத சுச்சுவேஷன்ல நம்மளுடைய விமானி அந்த கோரிக்கை வைக்கிறாரு. இந்த கேடுகட்ட நாடு அதை அனுமதிக்கல. எந்த ஒரு நாடா இருந்தாலும் எவ்வளோ பெரிய எதிரியா இருந்தாலும் உக்ரைன் ரஷ்யாவே இதை பண்ணாங்க. அப்ப எதுவும் சண்டை போட்டு இருக்கக்கூடிய 3 வருஷமா சண்டை போட்டு இருக்கக்கூடிய நாடு. ஆனா இந்த மூடர்களுக்கு நம்மளுடைய விமானம் கீழே விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுல இருந்த 227 பேர் கொல்லப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, நீ எக்கடையிட்டோ போனா உள்ள விட மாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ அந்த பிர்பஞ்சால கிராஸ் பண்ணி போகும்போது டர்புலன்ஸ் ஆகுது. இந்த விமானத்தை திருப்பி வடமேற்கு நோக்கி போகணும் அப்படின்ற போது pakistan ஏர் ஸ்பேஸ்க்குள்ள போக வேண்டியது இருக்கு. அதுக்கு ஜென்ரலா பர்மிஷன் கேட்போம். இந்த தான் இங்க இவங்களுடைய அவுட்ரீச். ஸோ இவங்க துணை பிரதமர் பேசுறது தீவிரவாதம்லாம் நாங்க குறைச்சிருவோம், இல்லை இவங்க பிரதமர் பேசுறது நம்ம வெளியில பேசுவோம், இது எல்லாமே பொய், அனைத்துமே பொய். இந்த உலகத்துக்கு இவங்க காமிக்கக்கூடிய ஒரு இதுதான். இந்த டிராமால நம்மளுடைய பழைய இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த பல பேர் ஏமாந்துருக்கிறாங்க, பல தலைவர்கள் ஏமாந்துருக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மீண்டும் இந்தியா ஏமாறதுக்கான வாய்ப்பு இப்ப கிடையாது. ஏன்னா இதே கதையை போயிட்டு நாளைக்கு இம்ரான் கானால ஆச்சு, இம்ரான் கான் ஜெயிலில், இப்ப அந்த இம்ரான் கானால பேச முடியாது. நாளைக்கு வேற எவனோ ஒருத்தன் வருவான், அப்புறம் முன்னாடி இருக்கிறவன் என்ன சொல்லுவான், நான் இப்பதான் வந்தேன், இதுக்கு முன்னாடி இருக்கவன் தான் எனக்கு கெட்டவன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு asim munir மாறலாம், எது மாறலாம், எல்லாமே மாறலாம். ஆனா அந்த டூ நேஷன் தியரி, எங்களால சேர்ந்து வாழ முடியாது, நாங்கள் தனி, எங்களுக்கு நீங்க எதிரிகள் தான் அப்படின்னு இன்னைக்கும் 86% பாகிஸ்தானியர்கள் சொல்றாங்க அப்படின்னா நம்ம எதிரி யாருன்னு இதுக்கு மேல நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா நாம பாவமாயிருவோம். இன்னொரு அப்டேட்ல இவங்களை எப்படி இந்தியா அடக்க போகுது அப்படின்றத மட்டும் பாருங்க. அந்த நாடு உள்ளுக்குள்ள கொதிச்சிட்டு இருக்கு. சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 50% அவங்க குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கே போறது கிடையாது. 24 கோடி இருக்கிறாங்க, ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் பாப்புலேஷன். இன்னும் ஒரு சில வருடங்கள்ல 30 கோடி வந்துருவாங்க. உலகத்திலேயே படிக்காத அதிகமா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா pakistan தான். ஒரு காலத்துல இந்த நாடு தனியா உருவாகும் பொழுது உலகத்திலேயே அதிகமா தண்ணீரை வச்சு கொண்டிருந்த நாடு அது, வாட்டர் சர்ப்ளஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாட்டர் டெபிஷியன்ட். 30 லட்சம் டன் கோதுமையை அவங்க போன வருடம் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. வரக்கூடிய பாப்புலேஷனுக்கு இவங்க எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியாது. பலுச்சிஸ்தான் தனி நாடா அறிவிச்சிட்டாங்க, அது வேற லெவல்ல போராட்டம் போயிட்டு இருக்கு. கைபர் பக்துன்குவா அந்த ப்ராவின்ஸ் பாத்தீங்கன்னா டிடிபி கையில போயிட்டு இருக்கு. அரசியல் தலைவர்கள் ஒரு நம்பிக்கையான ஆட்கள் யாருமே கிடையாது. ராணுவ தலைமை பாத்தீங்கன்னா கொள்ளடிக்கிறது இந்த மாதிரி வேலைகளை மட்டும்தான் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த நாட்டுக்கு நம்ம பெருசா எதுவும் பண்ண தேவையில்லை. பட் இந்த மாதிரியான தாக்குதல் அப்போ முழு யுத்தத்துக்கு போகாம இவங்களை வந்து தட்டி வச்சு இவங்களை வீக் ஆக்கணும். அதே ஸ்ட்ராட்டஜி நம்ம கண்டினியூ பண்ணோம் அப்படின்ற போது இந்த நாடுக்கு எதிரிகள் யாருமே தேவை கிடையாது. இவங்களே இவங்க வேலையை முடிச்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.